எமாடி மருமவளே. ஆ அத்தை வாங்க அத்தை. ஐயோ அத்தை மன்னிச்சு கொடுங்க அத்தை, கையில மாப்பு இருக்கிறதே மறந்து போயிட்டேன். பரவாயில்ல கண்ணே, இருக்கட்டும் வீடு. நீ இருக்கீங்களே, உட்காருங்க அத்தை. ஒரு நிமிஷம் நான் இந்த மாப்பை வச்சுட்டு வந்துடுறேன். அத்தை என்ன சாப்பிடுறீங்க? டீ, காபி, ஹார்லிக்ஸ், போன்விட்டா? அதெல்லாம் எதுவும் வேண்டாமா. நீயே வீடு தொடச்சிக்கிட்டு வேலை செஞ்சு கிடந்த, நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு போல. ஆமா, எங்க வீட்டுல வேற யாரும் இல்லையா? சம்மந்தி அம்மாவும் காணோம், சத்தமே இல்லாம கிடக்காங்க. என் மகனையும் காணோம். உங்க மகன் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும்னே போயிருக்காரு. ஆச்சி கடைக்கு கொஞ்சம் காய்கறி சாமான்லாம் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காவோ. இன்னைக்கு கிருத்தியல்ல, அதை வீடெல்லாம் தொடச்சு வைத்தி நான் வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதை வீடு தொடச்சிட்டு இருந்தாத்தே. சரியா, அப்ப இன்னைக்கு இந்த வீட்டுல வடை பாயசத்தோட விருந்து சாப்பாடுன்னு சொல்லு. ஆமாங்க அத்தே, ஆச்சி எப்பவுமே அவங்க அமாவாசை பௌர்ணமி அப்படி இப்படின்னு எதுக்கு எடுத்தாலும் சாமி கும்பிடுவாவோ. அவங்க கொஞ்சம் சாமி பக்தி அதிகம், அதனால சாப்பாடு கொஞ்சம் நல்லா செஞ்சு தான் சாமி கும்பிடுவாவோ. நம்ம வீட்டுல அமாவாசை பௌர்ணமி கிருத்திகை இதெல்லாம் ஒரு நாளும் பார்க்கறது இல்லை பத்திக்க. ஆடு கோழி மீன் அடிச்சு போட்டு என்னைக்கு வேணா எடுத்து போட்டு திங்க வேண்டியதியா. நமக்கு சாமி கும்பிடுற பழக்கமும் இல்ல, அந்த அளவுக்கு பக்தியும் இல்ல. ஏதோ எப்படா ஏனோ தானு சாமி கும்பிடு அம்பிட்டுதியா. முக்கியமான அமாவாசை பௌர்ணமின்னு வந்தா மட்டும் தான் கும்பிடுவேன், மற்றபடி நான் ஒரு நாளும் கும்பிட்டதே கிடையாது. உனக்கா ஒரு கஷ்டமா இருக்காது பாத்துக்க. எம்மாடி மருமோல, நீ நம்ம வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்க, உன் இஷ்டம் போல இருக்கலாம். என்னைக்கு வேணாலும் நீ கறி மீன் எடுத்து சாப்பிடு. இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதெல்லாம் ஒரு விரதமும் இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம வீட்டுல எந்த ஒரு ரூல்ஸும் ஃபாலோ பண்றதே கிடையாது. அதனால உனக்கு சந்தோஷமா இருக்கும், கவலையப்படாது சரியா? எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. ஆச்சி கூட இருந்து இருந்து எனக்கு அப்படியே பழகி போச்சு பாத்துக்கோங்க. வீட்டுல விரதம் இருக்கிறதுலாம் ஒரு விஷயமே இல்ல. எவ்வளவு நேரம் ஆனாலும் வீட்டு வேலை முடிச்சு சாப்பாடுலாம் செஞ்சு அப்புறமேட்டா சாமி கும்பிட்டு அதே பழக்கம் எனக்கும் பழகிடுச்சு. இதுதான் சரியான சந்தர்ப்பம். சின்ன பொண்ணு எங்க போயிருக்கானே பச்சைக்கிளி கிட்ட நைஸா போட்டு வாங்கிடுவோம். யாரும் இல்லாத நேரத்துல கேட்டாத்தே அவ கரெக்டா பதில் சொல்லுவா. என்ன சேத்த? அது வேற ஒண்ணும் இல்ல கண்ணே, தாலி பிரிச்சு கோக்கறத பத்தி ஏற்கனவே சம்மந்தி அம்மா கிட்ட பேசியிருந்தேன். அது ஜோசியக்காரர்கிட்ட போய் பார்த்து குடிச்சு நாலு குடிச்சு வந்தாச்சு. உன்கிட்ட சொல்லிட்டு போனா அது நல்லா இருக்காது. அதான் சம்மந்தி அம்மா கிட்ட சொன்னா தானே அதுதானே சம்பிரதாயம், அது அதுதானே முறையும் கூட. ஆனா அவங்க வீட்டுல இல்ல, அதை என்ன பண்றது யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்காத்த, ஆச்சி அதுக்குள்ள வந்துருவாவோ. எனக்கு அஞ்சு நிமிஷமா? ஐயோ, அது வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாதேம்மா. அவசர வேலையை கொஞ்சம் போக வேண்டியது கிடக்கு. சரி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறேன். சம்மந்தி அம்மா வந்தாங்கடா கொஞ்சம் அவங்க கிட்ட சொல்லிடு. நான் அப்புறமாட்டிக்கு வந்தா டைம் கிடைச்சா வந்து சொல்லுறேன், இல்லாட்டி போன போயிட்டு பேசிக்கிறேன். என்ன? ஆ சரி அத்தை. நாளன்னைக்கு நாள் நல்லா இருக்கா பாத்தியா? காலையில ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்குள்ள நல்ல முகூர்த்தம். அந்த நாளத்தை தாலி பிரிச்சு கோத்தனா நம்ம வாழ்க்கையை நல்லபடியா இருக்கும்னு ஜோசியக்காரர் சொன்னாரு. அதனால அந்த நேரத்துல வச்சிருவோம். எனக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லார்ட்டையும் நான் சொல்லிக்கிறேன். சம்மந்தி அம்மா வந்தாக்கிட்ட அவங்க கிட்ட சொல்லிடு. அப்பதான் அவங்களும் யார் யார்கிட்ட சொல்லணுமோ முன்னாடி சொல்லிடுவாவா. ஆ சரி அத்தை, என்ன சொல்லுறேன்? நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு உன் கூடவே கடந்தா. இப்போ அந்த சின்ன பொண்ணு எங்க போயிருக்கா என்ன இருக்கான்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு இல்லாதது உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எனக்கு நல்லா தெரியும். அவ உன் கூட இருந்தா உனக்கு ரொம்ப இஷ்டம்னு தெரியும். மகத்தே தகுதி பலி கூட அவைய கூட இருந்தா. ஆனா இப்ப எங்கேயோ தலைமறைவா இருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டப்படாத, அந்த பிள்ளை உன் கூட இருந்தா தான் உனக்கு இஷ்டம். அந்த பிள்ளை கிட்டையும் சொல்லு, நாளைக்கு இந்த மாதிரி தாலி பிரிச்சு கோக்குறாங்க இந்த நாட்டுக்கு, அதனால நீ உன் வீட்டுக்காரர் நம்ம வீட்டுக்கு வந்து சேருக்கணும் போன போட்டு சொல்லு. ஆமா, அந்த பிள்ளை இப்ப எங்க இருக்கானா? அதை பத்தி உனக்கு ஏதாச்சும் விவரம் தெரியுமா?
அது வந்து அத்தை
ஏடி பச்சைக்குழி, எக்காரத்து கொண்டு சின்ன பொண்ணு எங்க இருக்கான்ற விஷயம் நம்ம வீட்டு ஆளுங்களை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது. யார் வந்து என்ன கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லி அடிச்சு பேச்சு சாதிச்சிரு, புரிஞ்சுதாடி?
ஐயோ ஆச்சி யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனா அத்தை எங்க இருக்கான்னு கேட்டு கேட்கறாவளே. ஏ சொல்லலைன்னா அத்தை ஏதாவது தப்பா நினைச்சுக்கிடுவாங்களோ? நம்ம அத்தை தானே, தைரியமா சொல்லுவோமா? என்னம்மா பச்சைக்கிளி அப்படி யோசனை பண்ணிட்டு இருக்க? அத்தை கிட்ட சொல்றதுக்கு உனக்கு எதுக்கு அவ்வளவு தயக்கம்? இந்த பாரு, உனக்கும் சின்ன பொண்ணுக்கும் எவ்வளவு பழக்கம்னு எனக்கு நல்லா தெரியும். அவ எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் உன்கிட்ட சொல்லாம போக மாட்டாவளா? அப்படி இருக்கும்போது அவ இப்ப எங்க போயிருக்கான்ற விஷயம் உனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்ல. ஏன் இந்த அத்தை கிட்ட சொல்ல மாட்டியா? சொல்லுமா, தைரியமா சொல்லு. அது வந்து அத்தை ஆச்சி யாருக்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவோ. அதுக்குன்னு என்கிட்ட கூட நீ சொல்லக்கூடாது. சரி விடு, நான் உன்னைய என் மவளாட்டம் நினைச்சேன், நீ என்னைய மத்தவளோட தாயாட்டம் தான் நினைக்க, உன் தாய் மாதிரி நினைக்கல. அதான் சொல்றதுக்கு தயங்குற போல இருக்கு. சரி விடுமா, பரவாயில்ல இருக்கட்டும். வாய் வயிறுமா இருக்கிற புள்ள புருஷனோட எங்க போய் இருந்து கஷ்டப்பட்டு கிடக்கோ தெரியல. நல்லபடியா இருந்தா சரி. அந்த ஒரு அக்கறையில தான் நானும் விசாரிச்சேன் பாத்துக்க. பரவாயில்ல, நீ சொல்லலாலும் விடு, பரவாயில்ல. சம்மந்தியம்மா வந்தாங்கன்னா நான் வந்து போன விஷயத்தையும் நான் சொன்ன தகவலையும் சொல்லிடுமா. நான் வாரேன். ஐயோ அத்தை கோச்சிக்கிட்டு போறவளே. அத்தை ஒரு நிமிஷம் இல்லைங்க. அத்தை உங்ககிட்ட சொல்லக்கூடாதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த. பரவாயில்ல இருக்கட்டுமா. இப்பயாச்சும் அந்த அனலட்சுமி கிட்ட இருந்து அவங்க ரெண்டு பேருக்கு விடுதலை கிடைச்சி எங்கனா போய் சந்தோஷமா இருக்காவளே, அது வரைக்கும் இருந்தா சரிதான். ஐயோ அத்தை, சத்தியமா உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் எனக்கு கிடையாது பாத்துங்க. எனக்கே அவங்க எங்க போயிருக்கான்ற விஷயம் லேட்டா தான் தெரியும். சின்ன பொண்ணு அவங்க வீட்டுக்காரரும் ஊர்ல சின்ன பொண்ணு வீடு கிடக்குல, அது ஆச்சி வீடு, அங்கதான் தங்கியிருக்காவோ. அப்படியா? ஓஹோ, அப்ப சின்ன பொண்ணு அவங்க ஊருக்கே போயிட்டாலோ? ஆமாங்க அத்தை, அந்த அண்ணாக்கோ அங்கிருந்து வேலைக்கு போறது கொஞ்சம் பக்கம் தான், ஒரே பஸ் பிடிச்சி தான் போகணுமா, அதனால அங்கனே போய் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க போல. நானே அவங்க கிட்ட போன போட்டு பேசல, ஆச்சி சொன்னதை நான் எனக்கு தெரியும் அப்படிதான். மற்றபடி சின்ன பொண்ணுக்கு போன போட்டு நான் ஒண்ணுமே பேசல பாத்துக்கங்க. சரி சரி, அப்புறம் உன் ஃப்ரெண்டு சின்ன பொண்ணுக்கு போன போட்டு வர சொல்லி, வராளான்னு பாப்பா. வருவாளான்னு தெரியல, வர சொல்லி சொல்றேன் பாப்பா அத்தே. சரி சரி, நீ வேலையை பாரு, இந்த நான் என் வேலையை பாக்குறேன் சரியா? சம்மந்தம் வந்தா வந்து சொல்லிடு என்ன, போயிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தே. என்ன இந்த தனலட்சுமி மர்ம வீட்டுக்கு போய் மல்லாக்க படுத்து விட்டாளா? இவ்வளவு நேரம் ஆகி ஆளையே காணவே. சட்டு புட்டு கேர விட்டு சீக்கிரமா வருவான்னு பார்த்தா இன்னும் வந்தபடா இல்ல. அண்ணா தரா பாட்டி வா, உனக்கு தான் இப்படி நேரம் காத்துட்டு கிடந்த பாத்துக்க. என்ன போனவன் ஆளே காணலையே, இப்ப போய் பேசனியா பேசலையான்னு தெரியலையாம கடந்தே. என்ன நான் சொன்ன மாதிரி உன் மருமக கிட்ட போட்டு வாங்கிட்டியா? என் மருமக எங்க இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஆ அதெல்லாம் அவங்க பாதுகாப்பாவோ பத்திரமாவோ இருக்காங்க. அவங்க நினைச்சு நீ பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காதே. அவங்க பாதுகாப்பா இருந்தா என்ன, இல்ல பறைங்க மேல உச்சத்துல இருந்தா என்ன, அதுவும் முக்கியம். அவங்க எங்க இருக்காங்கன்னு அதை முதல்ல சொல்லிட்டு. என்னது? இல்ல, அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா தானே நான் போய் அவங்கள பார்க்க முடியும். என் மருமவ கையில கால ஊந்தாச்சு, அவ மனசை மாத்தி சமாதானப்படுத்தி மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும். அதுக்காக சொன்னேன். ஓ அப்படியா, சரி சரி. என் மருமவ கிட்ட நீ சொன்ன மாதிரி நான் போட்டு வாங்கிட்டு அவளும் எல்லா உண்மையும் சொல்லிட்டா பாத்திக்க. உன் மருமவ எங்க தம்மா போயிருக்கா? அவ சொந்த ஊர் கிடக்கல, சொந்த வீடு கிடக்கல, அங்கதான் போய் கிடக்காங்க பாத்திக்க.
ஓஹோ, சொந்த ஊருக்கு போயிட்டாவளோ? சரிதா, அப்ப நான் சொன்னது சரிதா. போற வழியா உன் மருமக வருகிற இடம் உனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ உன் மனசுக்கு நிம்மதி தானே? என்ன இப்படி கேட்டுட்ட? ரொம்ப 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 நான் நிம்மதியா இருப்பேன் பாத்தீங்க. அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கிற விஷயத்தை என்கிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அம்மா. இந்த உதவி நான் எப்பவும் மறக்க மாட்டேன் பாத்தீங்க. என்னடி எனக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு கிடக்க, நாம என்ன அப்படியே பழகிட்டு கிடக்கோம்? பரவாயில்ல இருக்கட்டும் விடு. நீங்க சந்தோஷமா இருந்தா சரியா, என்னால ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கா ஆம்பிட்டியா. சரி நான் வாரேன். ஆ அப்புறம் சொல்ல வந்துட்டேன் பாத்தியா, நாளன்னைக்கு என் மருமகளுக்கு தாலி பிரிச்சு கோக்க போறேன் பாத்தியா. காலையில ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்கு நல்ல நேரம், மறக்காம வந்துருச்சியா. அநேகமா உன் மருமக கூட வந்தா வருவான்னு நினைக்கிறேன். என் மருமக போன் பண்ணி பேசுறேன்னு சொல்லியிருக்கா. ஒரு வேளை வந்தா கூட வருவா. உனக்கு இங்கே வசதியா போச்சு பாத்துக்க. இங்கே வந்த உடனே அப்படியே மடக்கி அப்படியே உன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு என்ன சொல்லுத? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ போ. அப்போ நான் சொன்னது சரியா தான் போச்சு. இந்த பாட்டியும் பியாட்டியும் சேர்ந்துக்கிட்டு என் மவனை அவங்க பக்கமா ஈத்துட்டாவோ. அதான் ஒரே அடியா அவங்க சொந்த ஊருக்கு என் மவனை அழைச்சிட்டு போயிருக்கான். எவ்வளவு திமிரு. அப்ப ரெண்டு பேரும் பிளான் போட்டதே இவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிருக்காவோ. இவங்கள சும்மா விடக்கூடாது.
சரோஜா ரெடி ஆயிட்டியா? போலாமா?
அதெல்லாம் நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேங்க.
அப்புறம் என்னமா உட்காந்து யோசனை பண்ணிட்டு இருக்க? நான் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற. கூட வரேன்னு வேற சொன்னேன். சரி உன்னையும் கூட்டிட்டு போலான்னு பார்த்தா நீ ரெடி ஆயிட்டு அமைதியா உட்காந்துருக்க. சட்டு புட்டுன்னு கிளம்புனா தானே நேரத்தோட போக முடியும். ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் போட்டு அப்பாவையும் கூட்டிட்டு போக முடியல, என்னாலையும் போக முடியல. இன்னைக்காச்சும் ஒழுங்கா போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்ல.
ஐயோ நான் அதை பத்தி தானே யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, உங்க அப்பாவோட பழைய ரிப்போர்ட் எதுவுமே இப்ப நம்ம வீட்ல இல்லைன்னு உங்க அக்கா சொன்னாங்கல்ல.
ஆமா, அதுக்கு என்ன பண்றது? ஆனதாச்சும் போனது போச்சுன்னு விட்டுட்டு போக வேண்டியதானே.
ஐயோ அது இல்லைங்க, இப்ப நாம பார்க்க போற டாக்டர் என்ன சொன்னாங்க? அப்பாவோட பழைய ரிப்போர்ட் வேணும், அது பார்த்துட்டு தான் அடுத்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்களா. ஆனா நம்ம வீட்ல தான் இப்ப பழைய ரிப்போர்ட் இல்ல. ஆனாலும் பழைய ரிப்போர்ட் இல்லைன்னா என்ன, உங்க அப்பாவை பார்த்த பழைய டாக்டர் இருப்பாவல்ல. உங்க அப்பா பார்த்த டாக்டர் கிட்ட போய் இந்த மாதிரி அப்பாவுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னு எல்லாத்தையும் கேட்டா அவங்க சொல்லுவாங்கல்ல. அதை வச்சு நம்ம இப்ப பார்க்க போற டாக்டரை பாத்துடலாம்ல. எப்படி ஐடியா?
அட இதனால யோசனையா இருக்கே, இந்த யோசனை எனக்கு வரவே மாட்டேங்குது பாத்துக்க. சரோஜா, ஒரு வீட்டுல யாராச்சும் ஒருத்தராச்சும் புத்திசாலியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஏன் பொண்டாட்டியா நீ இருக்க, அதுவே எனக்கு போதும் பாத்துக்க. எந்த விதத்துல எப்படி யோசிக்கணும்னு நீ நல்லாவே யோசிக்கிற. இந்த யோசனை எனக்கு வரல பாத்துக்க. ஹாஸ்பிட்டல் இருந்தா கண்டிப்பா ரெண்டு ரிப்போர்ட் இருந்தே தீரும். அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து டாக்டர் அக்காவுக்கு நல்லா தெரிஞ்சவங்க. நம்ம போய் எந்த டாக்டர்னு அக்கா கிட்ட விசாரிப்போம்.
என்னங்க அப்ப உங்களுக்கு தெரியாதா?
நான் எங்க இங்க இருந்தேன்? ஃபாரின்ல வேலை எல்லாம் செஞ்சு கிடந்தேன். மாசம் மாசம் சம்பாதிச்சு பணத்தை அனுப்பி விட்டுருவேன். அப்படிதான் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறது, வீட்டு செலவு பாக்குறது, கணக்கு வழக்கு பாக்குறது எல்லாமே அக்கா கையில தான் இருக்கு. அவங்களுக்கு தான் தெரியும். அதனால நம்ம அக்கா கிட்ட போய் விசாரிப்போம் வா.
என்ன இந்த மனுஷன் இப்படி கிடக்காரு? மாசம் மாசம் பணம் அனுப்புறதோட சரி போல. அவங்க அப்பாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எந்த டாக்டர் பார்த்தாவோ எதுவுமே தெரியல போல இருக்கு. அவங்க அக்கா பாத்துக்கோ அக்கா பாத்துக்கோன்னு கடைசியில வரைக்கும் எல்லாத்தையும் அக்காவே நம்பிட்டு கிடக்காரு.
புடவையே கட்டுறது கிடையாது. ஆனா பீரோ புல்லா புடவையா அடுக்கி வச்சுட்டு கிடக்கா. எங்க பார்த்தாலும் அவ துணியா கிடக்கு. கடைசியில என் துணியை வைக்க இடமே இல்ல. இந்த துணியை கொண்டு போய் எங்க வைக்கிறதுன்னு தெரியலையே.
எப்பா முடியல.
கேட்டி, இந்தா நீ சொன்ன மாதிரி எல்லா துணியும் மடிச்சு வச்சுட்டேன்.
சரி சரி, போற போகல அப்படியே அந்த காத்தாடி கொஞ்சம் தட்டி விட்டுட்டு போக. கை காலெல்லாம் வலிக்குது, ஒரே அசதியா கிடக்கு, கச முசான கிடக்கு. அந்த காத்தாடியை போடுங்க முதல்ல.
கை கால் வலிக்கிற மாதிரி மேடம் என்ன பண்ணிட்டு கிடந்தீங்க இவ்வளவு நேரம்?
வெளியே காத்து வாங்கிட்டு கிடந்தேன்.
ஆஹா, காத்து வாங்கினதுக்கே உனக்கு கை கால் வலிக்குதோ? இதுதான் ரொம்ப ஓவர் தான் பாத்துக்கியா. உனக்கு என்ன ஒரு அடிமை சிக்கிட்டு பாவம் அந்த பிள்ளை எல்லா வேலையும் வாங்கிட்டு கிடக்க, நீ ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. என்னைக்கு அந்த புள்ள வந்துச்சோ அன்னில இருந்து நீ ஒரு வேலையும் செய்யாம வீட்டுல சும்மா தானே கிடக்க. அதுக்கே உனக்கு கை கால் வலிக்குதோ? தலை தீபாவளிக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போச்சு, நிம்மதி அங்க அஞ்சாறு நாள் இருந்திருக்கும். இப்ப கடைசியில மறுபடியும் இங்க வந்து பாவம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கு. நீ ஒரு வேலையும் செய்யாம வெளியில நின்றுக்கிட்டு காத்து வாங்கிட்டு இப்ப வந்து கையை காலை வலிக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து என்னையே வேலை வாங்குற, அப்படித்தானே?
இது நல்ல கதையா இருக்கே. அவ இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ இந்த வீட்டு மருமவா. அப்போ இந்த வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் அவ செய்யாம வேற யாரும் செய்வாவா? கடைசி வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் நான் மட்டும் செய்யணுமா என்ன? மத்த வேலை செய்யக்கூடாதோ? இந்த வீட்டு மருமவ செய்யலாம்ல, அதான் அவ செய்யறா. அவ என்ன எதுவும் கேட்காம கிடக்கா. நீ எதுக்கு கேட்கற? பேசாம வாயை மூடிட்டு இரியா.
ஆ நடத்து நடத்து, இது ஒன் டேர்னு. ம், உனக்கு புதுசா ஒரு அடிமை சிக்கிட்டு அதனால தான் நீ இப்படி பேசுற. நடத்து நடத்து.
அக்கா.
இந்தா வந்துட்டாலே என் தம்பி. இந்த காத்தாடியில ஒரு காத்து வர மாட்டேங்குது. முதல்ல இவகிட்ட சொல்லிட்டு இந்த காத்தாடி கிளட்டி தூர போட்டுவிட்டு குளு குளுன்னு வர மாதிரி ஒரு காத்து வர மாதிரி ஒரு ஏசியை வாங்கி மாட்டணும்.
ஆ நல்ல கனவு காணு. ஓசில உனக்கு ஏசி வேணுமோ? இதனால வரைக்கும் உன் தம்பிக்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்டு வாங்கிட்டு கிடந்தேன். இனிமேட்டு அப்படிலாம் வாங்க முடியாது பாத்துக்க. அவனுக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்துருச்சு. இனிமேட்டு அந்த பொண்ணு மனசு வச்சத்தியா நீ புண்ணுக்கு மருந்து தடவுனா கூட காசு வாங்க முடியும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
ஆ அதையும் பாத்துருவோம். பாப்பா தம்பி, என்ன ரெண்டு பேரும் சோடியா வந்திருக்கீங்க? வெளியே எங்கேயாச்சும் கிளம்புறீங்களா என்ன? சொல்லிட்டு போக வந்திருக்கீங்க போல.
ஆமாக்கா, வெளியே தான் போறோம்.
இப்ப தானே தலை தீபாவளிக்கு ஊருக்கு போயிட்டு வந்தீங்க, அப்படியே எல்லா ஊரையும் நல்லா சுத்தி தானே வந்தீங்க, மறுபடியும் வெளியே போகணுமா?
ஏடி, இது நல்ல கதையா இருக்கே. புதுசா கல்யாணம் ஆனவங்க புத்தம் புது ஜோடிங்க எங்கேயாவது புருஷன் பொண்டாட்டி ஜோடியா பீச்சு பார்க்கு எங்கனாலும் போயிட்டு வரட்டுமே. ஆ, அதுக்கெல்லாம் நேரம் காலம் இருக்கா என்ன? சும்மா எதுக்கு அவங்கள கேள்வி கேட்டுட்டு இருக்க?
ஐயோ இல்ல மாமா, நாங்க அப்படி எங்கேயும் வெளியே போல, ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்.
ஹாஸ்பிட்டலுக்கா? என்ன மச்சான் என்னாச்சு? உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒண்ணுல நல்லதே இருக்கு. ஏற்கனவே அப்பாவுக்கு பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தோம்ல, அது அன்னைக்கு போக முடியலையே ரிப்போர்ட் இல்லாதனால. சரி அது இன்னைக்கு போய் பார்த்துட்டு வரலாம்னு கிளம்பி இருக்கோம்.
ஐயோ, இவங்க விட மாட்டாங்க போல இருக்கே. ஏன் தம்பி, அதான் ரிப்போர்ட் இல்லைன்னு நான் அப்பலே சொன்னோம்ல. பழைய ரிப்போர்ட் எல்லாம் காணாம போச்சா இல்ல தீயில கருகி போச்சாலும் தெரியலையான்னு சொன்னேன்ல. இப்போ எப்படி மறுபடியும் ஹாஸ்பிடல் போவீங்க? அண்ணி, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. மாமாவோட பழைய ரிப்போர்ட் தெரிஞ்சு போனா என்ன? மாமாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர் உசுரோட தானே கிடக்காரு. அவர்கிட்ட கேட்டா எல்லாம் உண்மையும் சொல்ல போறாரு. கேடா இது எண்ணெயை ஊத்தாம எப்படி விளக்கு எரியுதேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, எண்ணெயை ஊத்தி திரியும் போட்டு விளக்கு ஏத்துனதுக்கு இவதான் காரணமோ? இவ்வளவு நாளா என் தம்பிக்கார என்னைய எந்த ஒரு கேள்வி கேட்டது கிடையாது. இவன் என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தாலும் அன்னில இருந்து இவன் நோண்டி நோண்டி எல்லாத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவத்தியா. முதல்ல இவளை ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி ஆகணும்.
அக்கா, அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர் இருக்கா உள்ள, அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கக்கா. நாங்க அவர்கிட்ட போய் என் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது விவரத்தெல்லாம் நாங்க வாங்கிக்கிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
தம்பி, அக்கா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதே. அதே அப்பாவுக்கு ஆல்ரெடி நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம்ல, ஒரு டாக்டர் வராருன்னு சொன்னேன். அப்படி இருக்கும்போது நாம எதுக்கு இன்னொரு டாக்டர் போய் பார்க்கணும்? பார்த்தவர்கிட்டே பார்க்கணுமே. அப்போ தானே எதுவா இருந்தாலும் வைத்தியமா இருந்தாலும் பைத்தியமா இருந்தாலும் முழுசா தெரியும். அங்க எங்க மாத்தி மாத்தி பார்க்கறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லப்பா தம்பி. அண்ணி, என்ன இப்படி சொல்றீங்க? ஆழமா இருக்கு ஆழமா இருக்கு, நீ மேல இருந்து பார்த்தா ஆகாது. எவ்வளவு ஆழம் இருக்கும்னு இறங்கி பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நம்ம வேற ஆஸ்பத்திரி கொண்டு போய் பார்த்தா தானே தெரியும். குண்டு சத்திலே குதிரை ஓட்டுற மாதிரி ஒரே டாக்டர் பார்த்திருந்தா எப்படி தெரியும் சொல்லுங்க பாப்போம். நான் புது பண்ணே, நீ பேசாம கொஞ்சம் அமைதியா இருக்கியா? உனக்கு என்ன தெரியும்? நீ நேத்து வந்துவ, எது எது எப்படின்னு உனக்கு எப்படி தெரியும் சொல்லு பாப்போம். நீ வந்து முழுசா ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ளார இது அதுன்னு ஓவரா பேசாத. இந்த விஷயத்துல நீ தலையிடுற வேலையை வச்சுக்காத.
அக்கா,
இந்த பாரா தம்பி, நீ தான் அன்னைக்கு சொல்லிட்டல அப்பா விஷயத்துல நீ தலையிடாத, எல்லாம் அக்கா பாத்துக்கிட்டோம்னு. இப்ப எதுக்கு உன் பொண்டாட்டி இது தேவையில்லாம பேசிட்டு நடக்க சொல்லு பாப்போம். அவன் நேத்து வந்துவேன், அவளுக்கு என்ன தெரியும் எப்ப என்ன மாத்திரை கொடுக்கணும்னு எல்லாம் எனக்கு தானே தெரியும். உன் பொண்டாட்டி சொல்றா உனக்கு கண்டிப்பா கோவம் வரும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இந்த விஷயத்துல எல்லாம் தலையிட வேணாம்னு சொல்லுப்பா.
அக்கா அவ கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? இந்த பாருக்கா, நான் ஊர்ல இருந்து வந்து இங்க ரெண்டு மாசம் ஆகுது. இது வரைக்கும் எந்த டாக்டரும் நம்ம வீட்டுக்கு வந்து அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துதா நான் பார்க்கவே இல்லை. அவரும் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம அழைச்சிட்டும் போல. மாசம் மாசம் மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தா மட்டும் என்ன பிரயோஜனம் ஆக போகுது சொல்லுங்க பாப்போம். எந்த டாக்டர் வராங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குன்னு நான் இது வரைக்கும் உங்ககிட்ட கேட்டதே கிடையாது. காரணம், நான் எங்கேயோ கிடைக்க, நீங்க எங்கேயோ கிடைக்கீங்க, அதனால. ஆனா இப்ப நான் ஊர்ல இருந்து இங்க வந்து இருக்கல, இதுக்கப்புறமும் அப்பாவுக்கு என்ன உடம்பு எப்படி இருக்கு, என்ன ட்ரீட்மெண்ட் போயிருக்கு எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுதேன். இது என்ன தப்பு இல்லையே. இது வரைக்கும் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டரை பத்தி எனக்கு ஒரு விவரமும் தெரியல. நான் அவரை பார்க்கவும் இல்லை, இந்த வீட்டுக்கு அவர் வரவும் இல்லை. அதனால தான் கேட்கறேன். முதல்ல அந்த டாக்டரோட புல் விழா வரையும் சொல்லுங்க. நான் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்.
இதெல்லாம் நீயே பேசல, உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்து தானே பேசுற.
ஏடி அவ என்ன கேட்டா நீ ஏடி சொல்லிட்டு கிடக்க?
பாரத்துக்கு இது வரைக்கும் நான் நின்னுதான் நில்லுனுக்கா உட்கார்ந்தா உட்காருன்னு பையன் தம்பி. அப்படிப்பட்டவனை இப்படி கேள்வி கேட்கிற அளவுக்கு இவன் மாத்திட்டா பாத்தீங்களா? ஏமா புது பண்ணே, நீ வந்து இந்த வீட்டுக்கு ஒரு நாள் கூட முடிஞ்சு போகல, அதுக்குள்ளாரே என் தம்பியை முடிச்ச மாத்தி விட்டல, எனக்கு எதிராக நிக்க வச்சுட்டல, அக்காவும் தம்பியும் நீ நினைச்ச மாதிரியே பிரிச்சு விட்டல. அண்ணி என்ன பேசுறீங்க? நான் என்ன பண்ணேன்? ஆமா ஆமா, நீ எதுவுமே பண்ணல பாரு. என் தம்பி, உனக்கு இந்த அக்கா மேல நம்பிக்கையே இல்லல்ல. அக்கா என்ன அப்படிப்பட்ட கேவலமானவளா? உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்றவளா என்ன சொல்லு பாப்போம். உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என்னைய கேள்வி கேட்கறல. அப்பாவை நான் எப்படின்னா அப்படியே அம்போனா விட்டுருவேன். அவருக்கு எதுவுமே ட்ரீட்மெண்ட் பார்க்காமலே வச்சிருக்கேன். சொல்லு பாப்போம்.
அக்கா, நான் அந்த அர்த்தத்துல பேசலக்கா, டாக்டரை பத்தி தானே கேட்டேன்.
தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடுறா. ஆனா உண்மையில சொல்றேன், எல்லாரும் பொண்டாட்டின்னு வந்து வந்துட்டா கண்டிப்பா மாறி போயிடுவேன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் நேர்ல பாக்குறேன். அதுவும் இப்படி ஒரு வாரத்திலே கல்யாணம் முடிஞ்ச ஒரு வாரத்திலே நீ இப்படி மாறுவேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல தம்பி, சத்தியமா எதிர்பார்க்கல. நான் எது சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல. சரி விடு, இருக்கட்டும். நீ அந்த அளவுக்கு மாறிட்ட. அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து டாக்டர் நீ பார்க்கணும் அப்படி தானே? நான் போய் அந்த டாக்டர் வர சொல்றேன். அப்புறம் அவர் வாயாலே நீ என்னன்னு கேட்டுக்கணுமோ எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கப்பா. அப்பதான் இந்த அக்காவை நம்புவேன்.
அக்கா நில்லுக்கா. அக்கா மாமா, அக்கா கோச்சிட்டு போறாங்க, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
அட விடு மச்சான், அவ கோச்சுக்கிட்டு கோடம்பாக்கம் பஸ்ஸை பிடிச்சிக்கிட்டு கோவாக்கா போக போறா. இல்லல்ல, இங்கதான் மரத்தடியில எங்கேயாச்சும் குத்த வச்சு உட்காந்து கிடப்பா. அதெல்லாம் சரியாயிடுவா. நீங்க உங்க வேலையை போய் பாருங்க, போங்க.
சரோஜா, என்ன இவ்வளவு கோச்சிக்கிட்டு போறா?
பின்ன கோவப்படாம உன் அக்கா கறி பேசின பேச்சு கொஞ்சமா நெஞ்சுமா? கல்யாணம் ஆகி வந்து ஒரு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ளார இப்போ நீ உன் புருஷனை உன் மயக்க விட்டியா, நீ சொல்லி கொடுத்துட்டியா, உன் புருஷன்கிட்ட ஏத்தி விடுறியா, அப்படி இப்படின்னு பேசினா அந்த பிள்ளைக்கு கோவம் வரும்ல. முதல்ல போய் உன் பொண்டாட்டியா சமாதானப்படுத்தி, என் பொண்டாட்டிய நான் பாத்துக்கிறேன். அடேங்க அப்பா, சும்மா சொல்லக்கூடாது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு தங்கச்சியா பிறக்க வேண்டியவ இங்க வந்து பிறந்திருக்கா பாரு, என்னமா நடிக்கிறா இவ பாட்டுக்கோ. என்னமோ ட்ரீட்மெண்ட் பார்த்து டாக்டர் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காளே, எந்த டாக்டரை கூட்டிட்டு வருவான்னு தெரியலையே.
விவசாயி விவசாயி கடுவெல்லோ முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. ஷபா, என்ன வேர்வை என்ன வேர்வை.
அது சரி ஐயாவு, இவ்வளவு நேரம் எங்க போய் ஊரை சுத்திட்டு வரீரு?
எனக்கு ஊரை சுத்திட்டு வரேன்டா. ஒரு ஆம்பளை வீட்டுல இருந்தா வேலை வெட்டிக்கு போறது இல்ல, வீட்டுல வெட்டியா இருக்கான்னு சொல்ல வேண்டியது. அதுவே வெளியே போனா ஊர் சுத்திட்டு வரான்னு சொல்ல வேண்டியது. ஏன் உங்களுக்கு எல்லாம் ஆம்பளைங்க வெளியே போனா ஊரை சுத்திட்டு வருவாங்கன்னா அர்த்தமா? வேலைக்கு போவாங்கன்றதுலாம் தெரியாதோ? உன்னைய மாதிரி ஒண்ணுத்துக்கு உதவாத வீட்டுல உட்காந்துறது இல்லாம வெளியே போய் வேர்வை சிந்தி வேலை செஞ்சுட்டு வரேன். கையில பார்த்தா தெரியல கோடாது, அப்படியே எடுத்து பொழந்த வச்சுக்க, நடு மண்டைய நல்லா நாளா பொழந்துக்கும், ஞாபகம் வச்சுக்க. பேசும்போது பார்த்து பேசு.
அது சரி, யாரு பத்தி எதை பத்தி உங்களுக்கு ஒரு அக்கறை கிடையாது. நீங்க நல்லா ஜாலியா நிம்மதி தானே கிடைக்குது.
ஆமா, எனக்கு எதுவும் அக்கறை இல்லை. இப்ப என்ன உனக்கு? காபி போடுறதுக்கு சக்கரை இல்லைன்னா சொல்லு, காசு கொடுத்து வாங்கி வந்து தாரு. அதை விட்டுவிட்டு அக்கறை இல்லையான்னு கேட்காது. அதை எந்த கடையில வாங்கிட்டு வர முடியாது. அதெல்லாம் தானே நமக்கு வரணும். உன் மேல எனக்கு எந்த அக்கறையும் கிடையாது. இப்ப என்ன பண்ணுவ?
ஐயோ போதுமா சாமி, உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு. நீங்க என் மேல அக்கறைப்படுற அளவுக்கு நான் அவ்வளவு பெரிய ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் என்ன உங்க அம்மாவா இல்ல உங்க மருமவளா? உங்க மனைவின்ற அந்தஸ்து எனக்கு என்னைக்குமே நீங்க கொடுத்தது கிடையாது. அதுவும் எனக்கு நல்லா தெரியும். எனக்கு எந்த அக்கறையும் வேணா, எதுவும் நீங்க உங்ககிட்ட நான் எதுவும் கேட்கவும் மாட்டேன். போதுமா? எதுக்கு எடுத்தாலும் என் வாய் அடிக்கிறதே நீங்க குறியா கிடைக்கீங்களே. அன்னைக்கு நான் என்ன சொன்னேன்? என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போக தண்ணி தான் இந்த வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்திருக்கா அப்படின்னு சொன்னேனா இல்லையா? அவங்க ஆட்சி காரியம் பிளான போட்டு பக்கத்து வீட்டுல செட்டில் ஆயிட்டா. இதெல்லாம் நான் அன்னைக்கு சொன்னப்ப நீங்க நம்பலல. இன்னைக்கு அதுதான் உண்மையான ஆகி போச்சு பாத்துக்கங்க. என் மகனும் அதான் உங்க மருமவளும் அந்த சின்ன பொண்ணும் இனத்தனம் பண்ணிருக்காவோ, அவங்க சொந்த ஊருக்கே கிளம்பி போயிருக்கா. என் மகனை கூட்டிக்கிட்டு என்கிட்ட இருந்து பிரிச்சு அவன் சொந்த ஊருக்கே அவன் நினைச்ச மாதிரி அழைச்சிட்டு போயிட்டாவோ.
என்ன அப்ப சின்ராசும் சின்ன பொண்ணுவோ அவங்க சொந்த ஊர்ல தான் கிடக்காங்களா? அப்படியோ, இப்பயாவது இந்த விஷயத்த சொன்னியே, இப்பதான் நிம்மதியா இருக்கு பாத்துக்க. எங்க போய் எப்படி கஷ்டப்படுறாங்களோன்னு நினைச்சு பரவாயில்ல, சொந்த ஊருக்கு தான் போயிருக்காவோ. நாலு பேரும் தெரிஞ்சவங்க சொந்த பந்தம் இருக்காங்க. அப்ப அவங்க நல்லபடியா சேஃப்டியா தான் கிடப்பாவோ.
என்ன இப்படி பேசுறீங்க? நான் சொன்ன மாதிரியே என் மகனை பிரிச்சு அவங்க வசமா இழுத்துட்டு போயிட்டாங்க பாத்தியா இல்லையா? பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு ஒண்ணு தெரியாது பூனை மாதிரி அந்த கேள்வி பக்கத்து வீட்டுல பூந்துட்டு கிடக்கு. அது சும்மா விடக்கூடாது. நான் கேட்கிற கேள்வியில இன்னைக்கு அந்த கேள்வியோட சந்தி சிரிக்க வைக்காம விட மாட்டேன்.
என் மகனையே என் கிட்ட பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாவளா? அதுக்கு பிளான் போட்டுதேன் ஆச்சியும் பியாத்தியும் சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துக்காவோ. அவங்கள சும்மா விட மாட்டேன்.
எடி சொன்னா கேளு.
யார் பத்தி கேட்க மாதிரி இல்ல. என் மவன் இங்க வந்து ஆகணும். அவங்கள உண்டிலன்னு பண்ணி ஆகணும்.
சொல்ல சொல்ல கேட்காம இந்த பைத்தியக்காரி இப்படி போயிட்டு கிடக்காளே. மான மரியாதை வாங்குறதுக்குன்னா இவ கிடக்கா போல. போய் நடு ரோட்ல நின்று சண்டை போடுவாளோ என்னமோ தெரியலையே. எடி நில்லுடி.